லேவியர் அதிகாரம் பதிமூன்று தொழுநோய் பற்றிய சட்டங்கள் ஆண்டவர் மோசையிடமும் ஆரோனிடமும் உரைத்தது ஒருவர் உடலில் தோல் மீது தொழுநோய் போன்று ஏதேனும் தடிப்போ சொரிசிரங்கோ வெண்படலமோ தோன்ற அது தொழுநோய் என ஐயமுற்றால் அவர் குருவாகிய ஆரோனிடம் அல்லது குருக்களாகிய அவர் புதல்வரில் ஒருவரிடம் கொண்டுவரப்பட வேண்டும் அவர் உடலில் நோயிருக்கும் இடத்தை குரு பார்த்து அந்த இடத்தில் உரோமம் வெண்மையாக மாறி நோயிருக்கும் பகுதி அவர் உடலில் உள்ள மற்ற தோற்பகுதிகளை விட குழிந்திருந்தால் அது தொழுநோய் அவரை பார்த்த குரு அவரை தீட்டுடையவர் என முடிவு செய்வார் அவர் உடலின் மேல் வெள்ளை படலம் இருந்தும் அந்த இடம் மற்ற பகுதிகளில் உள்ள தோலை விட குழிவாயிராமலும் அதன் மீதுள்ள உரோமம் வெண்மையாகாமலும் இருந்தால் குரு அவரை ஏழு நாள் அடைத்து வைப்பார் ஏழாம் நாள் அவரை பார்க்கும்போது நோய் பரவாமல் குறைந்திருந்தால் மீண்டும் ஏழு நாள் குரு அவரை அடைத்து வைப்பார் ஏழாம் நாளில் மீண்டும் அவரை அழைத்து பார்வையிடுவார் நோய் பரவாமல் குறைந்திருந்தால் அவர் தூய்மையானவர் என குரு தீர்ப்பு சொல்வார் அது சொறி சிறங்கு அவர் தம் உடைகளை துவைக்க வேண்டும் அவர் தீட்டற்றவர் தீட்டற்றவர் என அறிவிக்கப்பட்டவர் தம்மை குருவுக்கு காட்டிய பின் மறுபடியும் சொறி சிறங்கு அவர் உடலில் ஏற்பட்டால் அவர் தம்மை குருவிடம் காட்ட வேண்டும் மீண்டும் சொறி சிறங்கு அவர் உடலில் இருப்பதை குரு கண்டால் அவர் தீட்டுடையவர் என அறிவிப்பார் அது தொழுநோய் ஒரு மனிதர் தொழுநோயாளி எனில் அவர் குருவிடம் கொண்டு வரப்படுவார் தோலில் வெண்ணிற தடிப்பு இருந்து அது உரோமத்தை வெண்மையாக மாற்றி திறந்த புண்ணாயிற்று என குரு கணிப்பார் அது அவர் உடலில் நெடுநாளாயிருக்கும் தொழுநோய் குரு அவர் தீட்டுடையவர் என அறிவிப்பார் அவரை அடைத்து வைக்க வேண்டும் அவர் தீட்டுடையவரே வெண்கூட்டம் உடலில் பரவி நோயாளியின் கால் தொடங்கி தலைவரை குரு காண்கிற எல்லா இடங்களிலும் தோலில் படர்ந்திருந்தால் அவரை சோதித்து பார்க்க வேண்டும் அவர் உடலில் முழுவதும் நோய் படர்ந்திருந்தால் அவர் தீற்றற்றவர் என குரு அறிவிப்பார் உடல் முழுவதும் வெண்மையாகிவிட்டதால் தீட்டற்றவர் ஆனால் திறந்த புண் காணப்படும் நாளில் அவர் தீட்டுள்ளவர் எனவே திறந்த புண்ணைக் கண்டால் அவர் தீட்டுள்ளவர் என அறிவிப்பார் திறந்த புண் தீற்றுடையது அது தொழுநோய் அடைந்தால் அவர் குருவிடம் வருவார் குரு அவரை பார்ப்பார் நோய் தழும்பு வெண்மையாகி மாறிற்றெனில் அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார் அவர் தீட்டற்றவர் உடலில் கட்டி ஏற்பட்டு அது குணமாகி கட்டி இருந்த இடத்தில் வெள்ளை தடிப்பு அல்லது சிவப்பு கலந்த வெண்மை மறு தோன்றினால் அதனை குருவுக்கு காட்ட வேண்டும் குரு அதை சோதித்து பார்ப்பார் அந்த இடம் மற்ற தோலை விட தாழ்ந்து அந்த இடத்தில் உரோமம் வெண்மையாக மாறியிருந்தால் அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார் அது கட்டியால் உண்டான தொழுநோய் குரு அதை சோதித்து பார்க்கும்போது அதில் வெள்ளை உரோமம் இல்லை என்றும் மற்ற தோலை விட குழிந்திராமல் சற்று கருமையாக மட்டும் உள்ளது என்றும் கண்டால் அவர் அவரை ஏழு நாள் அடைத்து வைப்பார் தோலில் புள்ளி படரக் கண்டால் அது தொழுநோய் அவர் தீட்டு உடையவர் என குரு அறிவிப்பார் வெள்ளை மறு பரவாமல் அது இருந்த இடத்தில் மட்டும் இருந்தால் அது கட்டியின் தழும்பு எனவே அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார் ஒருவரது உடலில் நெருப்புப்பட்டதனால் தீக்காயம் ஏற்பட்டு நெருப்புப்பட்ட இடத்தில் சிவப்பு அல்லது வெண்மையான மறு தோன்றினால் அவரை குரு சோதித்து பார்க்க வேண்டும் அந்த மருவில் உரோமும் வெண்மையாக மாற அந்த இடம் தோலை பார்க்கிலும் குழியாக இருந்தால் அது நெருப்பினால் ஏற்பட்ட தொழுநோய் அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார் அது தொழுநோய்தான் அதை சோதித்துப் பார்க்கும் குரு அந்த மருவில் வெள்ளை உருவமும் இல்லை என்றும் மற்ற தோலை விட குழிந்திராமல் சற்று கருமையாக உள்ளது என்றும் கண்டால் அவரை ஏழு நாள் தனியாக வைப்பார் ஏழாம் நாளில் அவரை சோதித்துப் பார்த்து தோலில் அது பரவியிருந்தால் அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார் அது தொழுநோய் மறு தோலில் பரவாமல் அவ்விடத்திலேயே சற்று கடுமையாக இருந்தால் அது நெருப்பினால் ஏற்பட்ட தடிப்பு அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார் அது நெருப்பால் ஏற்பட்ட வடு ஆணுக்கோ பெண்ணுக்கோ தலையிலோ தாடையிலோ நோய் ஏற்பட்டால் குரு அந்த நோயை சோதித்துப் பார்க்க வேண்டும் நோயுள்ள இடம் குழிவாயும் உரோமும் பொன்னிறமாகவும் குறைவாகவும் இருந்தால் தீட்டு என குரு அறிவிப்பார் அது தாடையிலோ தலையிலோ ஏற்படும் சொறி வகையான தொழுநோய் ஆகும் குரு அதை சோதித்துப் பார்த்து அவ்விடத்தில் மற்ற தோலை விட குழிந்திராமல் கருப்பு உரோமம் இல்லை என்றால் குரு ஏழு நாள் அவரை தனியாக வைப்பார் ஏழாம் நாளில் அவரை குரு சோதித்துப் பார்ப்பார் அந்த சொறி பரவாமலும் அங்கு மஞ்சள் உருமும் இல்லாமலும் மற்ற தோலை விட குழிவு இல்லாமலும் இருந்தால் அவர் சொறி இருக்கும் இடம் நீங்களாக மற்ற இடங்களை சிறைத்துக் கொள்வார் மீண்டும் குரு அவரை ஏழு நாள் தனியாக வைப்பார் ஏழாம் நாளில் குரு சோதித்துப் பார்க்கும்போது போது தோலை சொறி பரவாமல் மற்ற தோலை விட குழிந்திராமல் இருந்தால் அவர் தீட்டற்றவர் என அறிவிப்பார் தம் ஆடைகளை துவைத்தபின் பின் அவர் தூய்மையாவார் தூய்மையானவராக அறிவிக்கப்பட்ட பின் உடலில் சொறி படர்ந்தால் குரு அவரை சோதித்து பார்ப்பார் தோலில் சொறி பரவியிருந்தால் உரோமம் மஞ்சள் நிறமா என குரு பார்க்க தேவையில்லை அவர் தீட்டுள்ளவர் சொறி குறைந்து அந்த இடத்தில் கருப்பு உரோமம் உழைத்ததெனில் சொறி குணமாயிற்று அவர் தீட்டற்றவராய் இருக்கிறார் அவர் தீட்டற்றவர் என குரு அறிவிப்பார் ஒரு ஆண் அல்லது பெண்ணின் உடலில் வெள்ளை புள்ளிகள் காணப்பட்டால் குரு சோதித்துப் பார்ப்பார் அவர்கள் மேல் தோலில் மங்கின வெண்ணிறத்தில் இருந்தால் அது தோலில் தோன்றுகிற வெள்ளை தேமல் அவர் தூய்மையானவர் தலைமுடி உதிர்ந்து ஒருவர் மொட்டையானால் அவர் தூய்மையானவர் முன்புற தலைமுடி உதிர்ந்து அரை மொட்டையானால் அவரும் தூய்மையானவர் மொட்டை தலையில் செந்திரம் கலந்த வெண்மையான புண் உண்டானால் அது தொழுநோயின் தொடக்கம் குரு அவரை சோதித்துப் பார்ப்பார் அவரது மொட்டை தலையிலோ அரைமொட்டை தலையிலோ உடலில் உடலின் தோலில் தோன்றும் தொழுநோய் போன்ற செந்நிறம் கலந்த வெண்மையான தடிப்பு இருந்தால் அவர் தொழுநோயாளி அவர் தீட்டுள்ளவர் அவர் தீட்டுள்ளவர் என குரு அறிவிப்பார் ஏனெனில் நோய் அவர் தலையில் உள்ளது தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் கிழிந்த உடையணிந்து தலைவாராமல் மேலுதட்டை மறைத்துக் கொண்டு தீட்டு தீட்டு என குரல் எழுப்ப வேண்டும் நோயுள்ள நாளெல்லாம் அவர் தீட்டுள்ளவர் எனவே தீட்டுள்ள அவர் பாளையத்துக்கு வெளியே தனியாக குடியிருப்பார் ஆட்டு உரோமம் அல்லது பஞ்சு நூலால் செய்யப்பட்ட உடையில் அல்லது பஞ்சு நூலும் ஆட்டு உரோமமும் சேர்த்து நெய்யும் பாவில் அல்லது ஊடு நூலில் அல்லது தோலாடையில் அல்லது தோலால் செய்யப்பட்ட எதிலும் தொழுநோயின் அடையாளம் தோன்றி உடையிலோ தோலாடையிலோ பாவிலோ ஊடுநூலிலோ தோல் அல்லது தோலினால் செய்யப்பட்ட எதிலாவது நோய் பச்சை அல்லது சிவப்பு நிறமாக காணப்பட்டால் அது தொழுநோய் குருவுக்கு அதை காட்ட வேண்டும் குரு அந்த நோயை சோதித்து பார்த்து நோய் தீண்டியவற்றை ஏழு நாள் தனியாக வைத்து ஏழாம் நாளில் அதை கவனிக்க வேண்டும் உடையிலோ பாவிலோ ஊடு நூலிலோ தோலாடையிலோ தோலால் செய்யப்பட்ட இதிலோ இருந்தால் அது வளரும் தொழுநோய் அது தீட்டானது அந்த நோயுள்ள ஆட்டு உரோமத்தாலோ அஞ்சு நூலாலோ ஆன உடையையும் பாவையும் ஊடு நூலையும் தோலாடையையும் தோலால் செய்யப்பட்ட எதையும் சுட்டரிக்க வேண்டும் ஏனெனில் அது வளரும் தொழுநோய் அது நெருப்பில் சுற்றறிக்கப்பட வேண்டும் உடையிலோ பாவிலோ நூலிலோ தோலால் செய்யப்பட்ட எதிலோ அந்த நோய் பரவவில்லை என குரு கண்டால் குரு நோய் தீண்டியதை கழுவ சொல்லி இரண்டாம் முறையும் ஏழு நாள் தனியாக வைப்பார் அது கழுவப்பட்ட பின் அதை சோதித்துப் பார்ப்பார் நோய் தீண்டிய பகுதி நோய் பரவாதிருக்கும் நிறம் மாறாதிருந்தால் அது தீட்டானது அது உட்புறம் இருந்தாலும் வெளிப்புறம் இருந்தாலும் அதை நீ நெருப்பில் சுற்றறிக்க வேண்டும் கழுவப்பட்ட பின் நோய் குறைந்துவிட்டது என குரு கண்டால் அந்த பகுதியை உடையிலிருந்து தோலாடையிலிருந்து அல்லது பாவு அல்லது ஊடு நூலில் இருந்து கிழித்தறிந்து விட வேண்டும் ஆடையிலோ பாவிலோ ஊடு நூலிலோ தோலால் செய்யப்பட்ட எதிலோ நோய் மீண்டும் காணப்படுமாயின் அது பரவும் எனவே நோய் தீண்டியதை நெருப்பில் எரிக்க வேண்டும் ஆடையோ பாவோ ஊடு நூலோ தோலால் செய்யப்பட்ட எதுவோ கழுவிய பின் அந்த நோய் நீங்கி போகும் இரண்டாம் முறை கழுவிய பின் அது தூய்மையானது ஆகும் ஆட்டு உரோம உடை பஞ்சு நூல் உடை பாவு ஊடுநூல் தோலால் செய்யப்பட்ட பை ஆகியவற்றுள் எதுவும் தீட்டுடையதா தீட்டற்றதா என அறிவதற்கு தொழுநோய் பற்றிய சட்டம் இது லேவியர் அதிகாரம் தொழுநோய் கண்டபின் தூய்மை செய்தல் ஆண்டவர் மோசையிடம் கூறியது தொழுநோயாளியின் தீட்டகற்றும் நாளில் அவரை குறித்த சட்டம் அவர் குருவிடம் அழைத்து வரப்பட வேண்டும் குரு பாளையத்திற்கு வெளியே வந்து அவரை சோதித்து பார்க்க வேண்டும் தொழுநோயாளியின் நோய் குணமாயிற்று என குரு கண்டால் தீட்டு அகற்றப்பட இருபோரை உயிருள்ள குறையற்ற இரு குருவிகளையும் ஒரு கேதுரு மரக்கட்டையையும் கருஞ்சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் வாங்கி வருமாறு பணிப்பார் மண்பாண்டத்தில் ஊற்றிய ஊற்று நீரில் குருவி ஒன்றின் கழுத்தை அறுப்பார் உயிருள்ள குருவியையும் கேதுரு மரக்கட்டையையும் கருஞ்சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் எடுத்து இவை அனைத்தையும் உயிருள்ள குருவியையும் ஊற்று நீரில் கழுத்தறுக்கப்பட்ட குருவியின் குருதியில் தோய்ப்பார் தொழுநோயால் ஏற்பட்ட தீட்டை அகற்றப்படவிருப்போரின் மீது ஏழு முறை தெளித்து அவரது தீட்டை அகற்றுமாறு உயிருள்ள குருவியை திறந்த வெளியில் விட்டு விடுவார் தீட்டு அகற்றப்படுவோர் தம் உடைகளை துவைத்து தம் தலையை மழித்து நீராடியதும் தூய்மையாவார் பின்பு பாளையத்திற்கு சென்று ஏழு நாள் தம் கூடாரத்துக்கு வெளியே தங்கியிருப்பார் ஏழாம் நாளில் தம் தலை தாடி புருவம் மற்றும் உரோமம் அனைத்தையும் மழுங்கச் சிறைத்து தம் உடலை நன்கு கழுவி தூய்மையாவார் எட்டாவது நாள் ஒரு வயது நிரம்பிய பழுதற்ற ஓர் ஆட்டையும் இரு கிடாய் குட்டிகளையும் இருபது படி அளவில் பத்தில் மூன்று பங்கு மாவை எண்ணெயில் பிசைந்து தயாரித்த உணவு படையலையும் ஆழாக்கு எண்ணெயையும் கொண்டு வர வேண்டும் தூய்மைப்படுத்தவிருக்கும் குரு தீட்டு அகற்றப்படவிருக்கும் மனிதரையும் பலிப்பொருள்களையும் சந்திப்பு கூடார வாயிலுக்கு கொண்டு வருவார் பின்னர் குரு ஆழாக்கு எண்ணெயையும் கிடாய் குட்டிகளில் ஒன்றையும் குற்றம் நீக்கும் பலியாக ஒப்படைப்பார் ஆண்டவர் திருமுன் ஆரத்தி பலியாக அவற்றை செலுத்துவார் பாவம் போக்கும் பலிக்கும் எரிபலிக்கும் உரியவற்றை வெட்டும் இடத்தில் வெட்டுவார் இந்த குற்றப்பழி நீக்கும் பலி பாவம் போக்கும் பலி போன்று குருவுக்கு உரியது ஏனெனில் அது மிகவும் தூய்மையானது குற்றம் நீக்கும் பலியின் குருதியில் குரு சிறிது எடுத்து தீட்டு அகற்றப்படவிருப்போரின் வலக்காது மடல் வழக்கை பெருவிரல் வலக்கால் பெருவிரல் ஆகியவற்றின் மீது பூசுவார் பின்பு குரு அந்த ஆழாக்கு எண்ணெயில் சிறிது தன் இடக்கையில் ஊற்றி தன் வலக்கை விரலை அதில் தோய்த்து ஏழு முறை அந்த எண்ணெயை ஆண்டவர் திருமண தெளிப்பார் தன் கையில் எஞ்சியிருக்கும் எண்ணெயில் சிறிது எடுத்து தீட்டு அகற்றப்படவிருப்போரின் வலக்காது மடல் வழக்கை பெருவிரல் வலக்கால் பெருவிரல் ஆகியவற்றில் முன்பு பூசிய குற்றப்பழி நீக்கும் பலிக்குருதியின் மீது அவர் பூசுவார் பின்னர் அவர் தம் கையில் எஞ்சியிருக்கும் எண்ணெயை தீட்டு அகற்றப்படவிருப்போரின் தலையில் தடவி அவருக்காக ஆண்டவர் திருமுன் கரை நீக்கம் செய்வார் பாவம் போக்கும் பலியை செலுத்தி தீட்டு அகற்றப்பட இருப்போருக்கு தீட்டு நீங்க கரை நீக்கம் செய்வார் பின்னர் எரிப்பலிக்குரியதை வெட்டுவார் எரிப்பலியையும் உணவு படையலையும் பலிபிடத்தில் படைப்பார் இவ்வாறு குரு கரை நீக்கம் செய்ய அந்த மனிதர் தூய்மையாவார் இவற்றை செலுத்த இயலாத ஏழையாயிருந்தால் அவர் குற்றப்பழி நீக்கத்திற்கான ஆரத்தி பலியாகவும் குற்ற பலியாகவும் ஒரு கிடாய் குட்டியையும் உணவுப் பலியாக இருபது படி அளவில் மரக்காலில் பத்தில் ஒரு பங்கு மாவை எண்ணெயில் பிசைந்து தயாரித்த படையலையும் ஆழாக்கு எண்ணெயையும் தம் நிலைமைக்கேற்ப இரு புறாக்களையோ புறா குஞ்சுகளையோ கொண்டு வர வேண்டும் ஒன்று பாவம் போக்கும் பலி மற்றது எரிபலி அவற்றை அவர் எட்டாம் நாளில் சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவர் திருமுன் தம் தீட்டை அகற்றிக் கொள்வதற்காக கொண்டு வர வேண்டும் குற்றப்பழி நீக்கும் கிடாய் கூட்டியையும் ஆழாக்கு எண்ணெயையும் குரு வாங்கி ஆண்டவர் திருமுன் ஆரத்தி பலியாக காட்டுவார் குற்றப்பழி நீக்கும் கிடாய் கூட்டியை அடித்து அதன் ரத்தத்தில் சிறிது பிடித்து தீட்டு அகற்றப்படவிருப்போர் வளக்காது மடலிலும் வழக்கை பெரு விரலிலும் வலக்கால் பெரு விரலிலும் ஊசுவார் பின்னர் அவர் தம் இடக்கையில் சிறிது எண்ணெயை ஊற்றி தம் வலக்கை விரலை அதில் தோய்த்து ஏழு முறை அந்த எண்ணெயை ஆண்டவர் திருமுன் தெளிப்பார் தம் கையில் எஞ்சியிருக்கும் எண்ணெயில் சிறிது எடுத்து தீட்டு அகற்றப்பட இருக்கிறவரின் வலக்காது மடல் வலக்கை பெருவிரல் வலக்கால் பெருவிரல் ஆகியவற்றில் முன்னர் பூசிய குற்றப்பழி நீக்கும் பலிக்குருதியின் மீது அவர் பூசுவார் பின்னர் அவர் தம் கையில் எஞ்சியிருக்கும் எண்ணெயை தீட்டு அகற்றப்படவிருப்போரின் தலையில் தடவி அவருக்காக ஆண்டவர் திருமுன் கரை நீக்கம் செய்வார் பின்னர் தீட்டு அகற்றப்படவிருப்போர் தம் நிலைமைக்கு தக்கவாறு கொண்டு வந்த புறா குஞ்சனினும் அவற்றில் ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றதை எரிப்பலியாகவும் படையலோடு படைப்பார் இவ்வாறு குரு தீட்டு அகற்றப்படுவோருக்கு ஆண்டவர் திருமுன் கரைநீக்கம் நீக்கம் செய்வார் தம்மை தூய்மையாக்கிக் கொள்ள போதுமானவற்றை கொண்டுவர இயலாத தொழுநோயாளிக்குரிய சட்டம் இதுவே தொழுநோய் வீடு ஆண்டவர் மோசையிடமும் ஆரோனிடமும் கூறியது உங்களுக்கு உடைமையாக நான் வழங்கும் காணான் நாட்டிற்கு நீங்கள் வந்த பின்னர் அங்குள்ள ஒரு வீட்டில் தொழுநோயை நான் வரச் செய்தால் அந்த உடைமையாளன் என் வீட்டில் நோய்க்கான அறிகுறி தென்படுகிறது என குருவுக்கு அறிவிக்க வேண்டும் குரு நோயை சோதித்து பார்க்க செல்லும் முன் வீட்டில் உள்ள அனைத்தையும் வெளியேற்றுமாறு கட்டளையிடுவார் இல்லையேல் வீட்டில் உள்ள அனைத்தும் தீட்டென கருதப்படும் பின்னர் நோயை சோதிப்பதற்காக குரு வீட்டினுள் நுழைவார் அவர் நோய் பற்றியிருக்கும் இடத்தை பார்வையிடுவார் வீட்டு சுவர்களில் பச்சையும் சிவப்புமான கரை இருந்து அப்பகுதி சுவர் பரப்பை விட குழிவாயிருந்தால் குரு வீட்டை விட்டு வெளியே வந்து வாயிலை ஏழு நாள் அடைத்து வைப்பார் ஏழாம் நாள் மீண்டும் வந்து சோதித்துப் பார்ப்பார் அங்கு நோய்க்குறி சுவர்களில் பரவ கண்டால் அந்த இடத்தில் உள்ள கற்களை பெயர்த்து நகருக்கு வெளியே தீட்டான இடத்தில் பணிப்பார் வீட்டின் உச்சுவரை செதுக்கி செதுக்கப்பட்ட பூச்சு மண்ணை நகருக்கு வெளியே தீட்டான இடத்தில் கொட்டிவிட்டு பெயர்த்த கற்களுக்கு பதிலாக வேறு கற்களை கொண்டு வந்து வேறு மண்ணை எடுத்து பூசச் சொல்வார் கற்களை மாற்றி சுவரை கொத்தி பூசி புதிதாக்கிய பின்னர் அந்நோய் வீட்டில் மீண்டும் தென்பட்டால் குரு வந்து பார்ப்பார் நோய் வீட்டில் இடம் பெற்றதெனில் அது வளரும் தொழுநோய் அது தீட்டு எனவே வீட்டை இடித்து அதன் மரங்களையும் மண்ணையும் நகருக்கு வெளியே தீட்டான இடத்தில் கொட்ட வேண்டும் வீடு அடைக்கப்பட்டிருந்த நாள்களில் அதனுள் செல்பவன் மாலை வரை தீட்டுள்ளவன் வீட்டிலே படுத்திருந்தவனும் அவ்வீட்டில் உணவுண்டவனும் தங்கள் உடைமைகளை வெளுக்க வேண்டும் குரு வீடு பூசப்பட்ட பின் மீண்டும் வந்து அங்கு நோய் பரவவில்லை என கண்டால் அந்த வீடு தூயது என அறிவிப்பார் ஏனெனில் நோய் குணமாகிவிட்டது வீட்டின் கரையை நீக்க இரு குருவிகள் கேதுருக்கட்டை சிவப்பு நூல் ஈசோப்பு ஆகியவற்றை குரு எடுப்பார் ஒரு குருவியை மண்பாண்டத்தில் உள்ள கூற்று நீரில் கொள்வார் கேதுருக்கட்டையையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் உயிருள்ள குருவியையும் கொல்லப்பட்ட குருவியின் குருவியிலும் ஊற்று நீரிலும் தோய்த்து வீட்டின் மேல் ஏழு தரம் தெளிப்பார் குருவியின் குருதி ஊற்றுநீர் உயிருள்ள குருவி கேதுருக்கட்டை ஈசோப்பு சிவப்பு நூல் இவற்றால் கரை நீக்கம் செய்வார் உயிருள்ள குருவியை குடியிருப்புக்கு வெளியே மைதானத்தில் விட்டுவிட வேண்டும் இவ்வாறு வீட்டிற்கான கரை நீக்கம் செய்ததும் அது தூய்மையாகும் இது அனைத்து தொழுநோய்க்கும் சொறிக்கும் உடைப்பத்துக்கும் வீட்டு நோய்க்கும் வீக்கம் சிறங்கு வெள்ளை ஆகியவற்றிற்கான சட்டம் எப்போது தீட்டு எப்போது தூய்மை என முடிவு செய்வதற்குரிய தொழுநோய்க்கான சட்டமும் அதுவே லேவியர் அதிகாரம் பதினைந்து உடலில் ஏற்படும் தூய்மையற்ற ஒழுக்கு ஆண்டவர் மோசையிடமும் ஆரோனிடமும் கூறியது இஸ்ரேல் மக்களுக்கு நீங்கள் கூற வேண்டியது ஒருவனுக்கு விந்து ஒழுக்கு இருப்பின் உடலிலிருந்து அது வெளிப்பட்டாலும் உடலுள் அடக்கி வைக்கப்பட்டாலும் அது அவனுக்கு தீட்டு விந்து ஒழுக்கு உடையவன் படுக்கும் படுக்கை அனைத்தும் தீட்டு அவன் அமரும் இருக்கை அனைத்தும் தீட்டே அவன் படுக்கையை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் விந்து ஒழுக்கு உடையவன் அமர்ந்தவற்றின் மீது அமர்பவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் அவன் உடலை தொடுபவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் அவன் தீட்டற்ற ஒருவன் மீது உமிழ்ந்தால் இவன் தன் உடைமைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் அவன் ஏறி பயணம் செய்பவை அனைத்தும் தீட்டு அவன் அடியிரருக்கும் எதையும் தொடுபவன் ஒவ்வொருவனும் மாலை மட்டும் தீட்டுடையவன் அதை சுமப்பவன் தன் ஆடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் அவன் தன்னை தண்ணீரில் கழுவாதிருக்கையில் தன் கையால் எவனை தொட்டாலும் அவனும் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் அவன் தொடும் மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும் மரக்கலம் தண்ணீரில் அலசப்பட வேண்டும் அவனது ஒழுக்கு நின்று தீட்டு அகன்றால் அவன் தன்னை தீட்டகற்ற ஏழு நாள் காத்திருக்க வேண்டும் பின்பு அவன் தன் உடைகளை துவைத்து தன் உடலை ஊற்று நீரில் கழுவியதும் அவனது தீட்டு அகலும் எட்டாம் நாள் இரு காட்டு புறாக்களை அல்லது புறா குஞ்சுகளை சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவர் திருமுன் குருவிடம் கொடுக்க வேண்டும் குரு அவற்றில் ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றதை எரி பலியாகவும் செலுத்தி அவனுக்காக ஆண்டவர் திருமுன் பாவ கழுவாய் நிறைவேற்றுவார் விந்து கழிந்தவனும் தன் உடலை கழுவுவான் மாலை மட்டும் அவன் தீட்டுடையவன் விந்துப்பட்ட தோலும் உடையும் நீரால் கழுவப்பட வேண்டும் மாலை மட்டும் அவை தீட்டாயிருக்கும் அவனுடன் அவன் மனைவி படுத்திருந்தால் இருவரும் தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவர்கள் தீட்டாயிருப்பர் மாத விளக்கில் பெருக்குடைய பெண் ஏழு நாள் விளக்காயிருப்பாள் அவளை தொடுபவர் மாலை மட்டும் தீட்டாயிருப்பர் மாத விளக்கின் போது எதன் மீது படுக்கிறாளோ எவற்றின் மீது அமர்கிறாளோ அவை அனைத்தும் தீட்டே அவள் படுக்கையை தொடுபவர் அனைவரும் தம் உடைகளை துவைத்து நீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவர்கள் தீட்டாயிருப்பர் அவள் அமரும் மனையை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுக வேண்டும் மாலை மட்டும் அவன் தீட்டாயிருப்பான் அவள் படுக்கையின் மீதும் அவள் அமர்ந்த மனையின் மீதும் இருந்த எதையாகிலும் தொட்டவனும் மாலை மட்டும் தீட்டாயிருப்பான் ஒருவன் அவளுடன் படுக்கையில் படுத்துக்கொண்டு அவள் தீட்டு அவன் மீது பட்டது என்றால் அவன் ஏழு நாள் தீட்டுடையவன் அவன் படுக்கும் படுக்கை அனைத்தும் தீட்டேன் மா மாத விளக்கு நாள்கள் கடந்தும் உயிரம்பெருக்கு நீடித்தால் அந்த நாள்கள் எல்லாம் விளக்கு நாள்களைப் போல தீட்டானவையே அந்த நாள்களெல்லாம் அவள் படுக்கும் படுக்கை அனைத்தும் விளக்கு கால படுக்கைக்கு ஒத்ததே அவள் அமரும் அனைத்தும் காலத்தை போன்றே விளக்காயிருக்கும் அவற்றை தொடுபவன் தன் உடைகளை துவைத்து நீரில் மூழ்க வேண்டும் மாலை மட்டும் அவன் கீட்டாயிருப்பான் அவள் தன் இரத்தப் பெருக்கு பின் ஏழு நாள் கழித்த பின் கீட்டற்றவள் ஆவாள் எட்டாம் நாள் இரு காட்டு புறாக்களையோ புறா குஞ்சுகளையோ சந்திப்பு கூடார வாயிலில் குருவிடம் கொண்டு வருவாள் குரு அவற்றில் ஒன்றை பாவம் போக்கும் பலியும் மற்றதை எரிபலியுமாக்கி அவளுக்காக ஆண்டவர் திருமுன் பாவக்கழுவாய் நிறைவேற்றுவார் இஸ்ரேல் மக்கள் தங்கள் நடுவே இருக்கும் எனது தங்குமிடத்தை தீட்டாக்கி சாகாதபடிக்கு நீங்கள் அவர்கள் தீட்டுகளிலிருந்து அவர்களை விலக்கி வைக்க வேண்டும் விந்து ஒழுக்கினாலும் விந்து அழிவினாலும் தீட்டானவனுக்கும் தன் விளக்கினால் நோயுற்றவளுக்கும் உடல் தூய்மையற்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் தீட்டாயிருப்போலோடு படுத்தவனுக்கும் உரிய சட்டம் இதுவே